இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சிம்பிளாக வீட்டிலேயே எப்படி rasamalai பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். நீங்களும் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதா இருந்தால் கம்மியான குவான்டிட்டியில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. அதுக்கு முதல்ல ஒரு சட்டி எடுத்து அதில் கால் லிட்டர் பால் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டிங்கன்னா பால் நல்லா திரஞ்சு வந்துடும். இதை ஒரு ஒயிட் கிளாத்தில் நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. இது நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை நல்லா கழுவி எடுத்துருங்க. இப்போது அந்த பாலாடையை ஒரு தட்டில் வச்சு நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி ஷேப்புக்கு உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இன்னொரு குண்டா எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரை கப் அளவுக்கு சர்க்கரை, ரெண்டு ஏலக்காயை போட்டு நல்லா கொதிக்க விட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாலாடைகளை ஒவ்வொன்றா உள்ளே ஆட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. வெந்ததுக்கப்புறம் அதுவே மேலே வந்துடும். இப்போ அதை எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துருங்க. இப்போது இன்னொரு குண்டா எடுத்து அதில் திக்கான பால் ஊற்றணும். இதில் தண்ணி ஆட் பண்ணாதீங்க, அப்போ நல்லா இருக்காது. அந்த பாலில் ஒரு அரை கப் அளவு சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு பாதாம் மிக்ஸ் பவுடரை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாலாடைகளை ஒவ்வொன்றா ஆட் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து குடிச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் மேலே பாதாமை கொஞ்சம் தூவுனிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி.